Thiruvallur மாவட்டம் திருவள்ளாங்காடு ஒன்றியத்திற்குட்பட்ட பெரிய களக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தரவேலு. இவர் திருத்தணியில் இருந்து சுமார் மாலை 3 மணிக்கு சென்னை போகும் புறநகர் ரயில் வண்டியில் திருவள்ளாங்காட்டில் செப்டம்பர் 2024 அன்று கடந்த 8ஆம் தேதி ரயிலில் பயணித்ததாகவும், ரயில் பெட்டியில் இருந்த 2 பெண்கள் இவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
போ போ, வீடியோ எடுத்துட்டு போ.
இதனை அடுத்து ரயிலின் முதல் இன்ஜின் பெட்டியில் பயணம் செய்த 2 பெண்கள் ஆவடி ரயில் நிலையத்தில் இறங்கி சென்றதாக பாலியல் தூண்டலை சீண்டுவதாக ஆபாசமாக பேசிய இரு பெண்கள் பேசி வம்புக்கு இழுத்ததாகவும், அந்த பெண்களை வீடியோ எடுத்து சென்னையில் உள்ள தெற்கு ரயில்வே எழும்பூர் வட்ட கண்காணிப்பாளர் போலீஸ் அலுவலகத்திற்கு வாட்ஸ்அப் புகார் அனுப்பி வைத்தும் மறுநாள் பதிவு அஞ்சல் புகாராக தெரிவித்துள்ளார். அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் நூதன முறையில் திருட அந்த 2 பெண்கள் பாலியல் தீண்டல்களை தூண்டும் வகையில் ஆபாச வார்த்தைகளால் பேசியதால் ரயிலின் அந்த ஒரு பெட்டி 8 கேமரா இருந்ததும் ரயில்வே போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பெண்கள் இணைப்பு பெட்டி ஒன்று இணைக்க வலியுறுத்தி தெற்கு ரயில்வே சென்னை பொது மேலாளருக்கு பரிந்துரை வேண்டுகோள் விடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
உள்ள பூந்து போக முடியாத வழிக்கு தடங்கல் பண்ணிவிடுறாங்க. அவங்கள எதுவும் திட்டுறதுக்கும் வழி இல்லை. திட்டினாலும் போச்சு, நம்ம மேலே ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கூட்டத்தை சேர்த்திக்கிறாங்க, பெரிய உபத்திரத்தை உண்டாக்கி போடுறாங்க. அதுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு அது ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது.
திருத்தணியிலிருந்து சென்னைக்கு புறநகர் ரயில் விடப்படுகின்றது. அந்த ரயிலில் பெண்களுக்கென்று பெட்டி ஓரிரு பெட்டிகள் தான் இருக்கின்றது. ஆண்களுக்கென்று பெட்டி 8 பெட்டிகளும் 12 பெட்டிகளுமாக இருக்கின்றது. அப்படி இருக்கையில் ஆண்களை விட பெண்கள் தொகையில் அதிகமானவர்களாகத்தான் இன்றைய அளவில் இருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து பெண்களும் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில், அதாவது பொது பெட்டியில் அனைவரும் பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்யும் பொழுது ஆண்களுக்கு இடையூறாக இவர்கள் அச்சுறுத்தலாக பயணிகளை சித்திரவதைக்கு ஆளாக்குகிறார்கள். இது உதாரணமாக கடந்த 8/9/2024 அன்று திருத்தணியில் சுமார் 3:02 என்கின்ற நேரத்தில் சென்னை நோக்கி சென்ற ரயில் மாலை 4:42 ஆவடியில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. பெண்கள் இருவர் கேவலமான வார்த்தைகளால் விபச்சாரத்திற்கு அழைக்கும் ஒரு சூழ்நிலையாக அவர்கள் தரக்குறைவான வார்த்தைகளால் அவர்கள் அழைப்பதாக ரயில்வே துறை வாட்ஸ்அப் எண்ணிற்கும் எழும்பூர் வட்ட கண்காணிப்பாளர், ரயில்வே வட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் தொலைபேசி எண்ணிற்கும் தகவல் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என்பதற்காக சம்பவம் நடைபெற்ற மறுநாளே பதிவு அஞ்சலிலும் புகார் தெரிவித்தேன். ஆனால் ரயில்வே துறையில் பல சட்டங்கள் இருந்தும் இதுவரையிலும் அந்த சட்டங்களை பயன்படுத்தாமல் இன்று வரையிலும் ரயில்வே துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. ஐசிஎஃப் பெட்டி என்கின்ற சொல்லுகின்ற அந்த புதிய வடிவிலான ரயில் பெட்டியில் 8 கேமராக்கள் பதியப்பட்டுள்ளது. ஒரு கேமராவை பார்த்தால் கூட மொத்த உண்மைகளும் வெளியே வரும். ஆனால் ரயில்வே நிர்வாகம் 8 கேமராவையும் அனைத்து அதிகாரிகளும் கண்காணித்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்களா? இல்லை, இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஆணை ஒரு தரக்குறைவாக பேசலாமா என்கின்ற ஒரு கண்டிப்பு இல்லாமல் ரயில்வே நிர்வாகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவே ரயில்வே நிர்வாகம் அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக நான் ஏற்கனவே அந்த வீடியோவையும் அந்த பெண்களினுடைய ஆதாரத்தை வாட்ஸ்அப்பிலும் அனுப்பி வைத்திருக்கின்றேன். தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விபச்சாரிகள் கம்பார்ட்மெண்ட் என்கின்ற ஒரு கம்பார்ட்மெண்ட்டையாவது இணைத்து விடும்படி ரயில்வே நிர்வாகத்தை மிகவும் வன்மையாக கண்டித்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.